ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. நவமூலிகை யாகத்துக்கு இன்னையோட லாஸ்ட் டேட்டுங்க. இன்னைக்கு ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஏன்னா நாளைக்கு வந்து பஞ்சமி இருக்குது, அதனால இன்னையோட வந்து டைம் முடியுதுங்க. 7 மணியோட முடியுது இன்னைக்கு. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து தெரியும். கம்பல்சரி நீங்கள் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பேர் அவசியம் அதில் போடுங்க. சரிங்களா? நீங்கள் ராசி நட்சத்திரம் இருந்தால் போடலாம், இல்லைன்னா உங்கள் ஊர் பேர் அவசியம் அதில் போடணும். கண்டிப்பாக அது வந்து போட்டுருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? தொடர்ந்து செய்கிற சகோதரிகளுக்கெல்லாம் தெரியும் அதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்ன, என்ன ப்ரொசீஜருங்கெல்லாம் தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியல, இல்லை நாங்களும் கூட இதில் பெயர்கள் கொடுக்கணும், எங்களுக்கும் என்ன பண்ணணும்னு தெரியலன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட உங்கள் பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை கூட சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, சூப்பரான ஆடி மாதத்தில் வர தேய்பிறை பஞ்சமிங்க. இந்த பஞ்சமியில் நம்ம என்ன செய்யணும், அதாவது சித்தர்கள் குறிப்பில் நம்ம சொல்லியிருக்கிற பல விஷயங்கள் நம்ம வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட குறிப்புலேருந்து ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்து பல பேருக்கும் சக்ஸஸ் கொடுத்தது. இதை நம்ம செய்யும் போது எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இதை வந்துட்டு நீங்கள் VarahiAmman கோவிலில் போய் கூட செய்யலாம், இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருந்து கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த வராகி அம்மாவோட செயல்களை என்னால வார்த்தைகளால சொல்லவே முடியலம்மா. அவ்வளோத்துக்கு ஒரு ஃபீல் ஆனிச்சு எனக்கு. ரொம்ப ஒரு மன அழுத்தம், ரொம்ப ஒரு இதுல நான் ஏன் வாழ்றேன், எதுக்கு வாழ்றேன்ற அளவுக்கு ரொம்ப ஒரு மன அழுத்தத்துல நான் இருந்தேன்க்கா. அத்தனை பிரச்சனையில இருந்து நான் விடு வந்த மாதிரி ஒரு ஃபீலுக்கா. அட இவ்வளவு நாள் நான் இது அறியாம விட்டுட்டேனேன்ற மாதிரி இருந்துச்சு. நான் கட்டாயம் இந்த பதிவு இன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நான் உங்களுக்கு போடணும்னு நினைச்சேன். இப்ப நீங்க போட்ட பதிவை பார்க்க எனக்கு கட்டாயம் அது ஆமா உங்களுக்கு இதை சொல்லணும்னு எனக்கு தோணுச்சுக்கா. இதை நீங்க எங்களுடைய சகோதரிகளுக்கு நீங்க இதை போட்டு காட்டுறீங்களா, இல்ல நீங்க இதை கேட்குறீங்களா எனக்கு தெரியலம்மா. உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய கணவர்கள் எல்லாத்துக்கும் அந்த வராகி அன்னையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கட்டாயம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேம்மா.
எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சகோதரி. நீங்கள் சொல்லும் போது எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்குமே புரியல. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வராகி அன்னையை நினச்சி நம்பிக்கையோடு நீங்கள் கேட்குற எந்த விஷயமாக இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பாங்க. உங்கள் நம்பிக்கை ஒன்று தான் இதில் பிரதானமே. சரிங்களா? ஸோ உங்களோட நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு தான் இதை சொல்லணும். அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி வந்துட்டு நம்ம பஞ்சமி டைமிங்ஸ் வந்து பார்த்துடலாம். எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த டைமிங்கில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாங்க. இப்போ பஞ்சமி டைமிங் வந்து எப்போ தொடங்குதுங்கிறத காமிச்சிருக்கேன் பாருங்கள். தேய்பிறை பஞ்சமி 25ஆம் தேதி ஜூலை, அதாவது நாளைக்கு காலையில் அதிகாலையிலேயே உங்களுக்கு வந்து பஞ்சமி வந்து பிறக்குது. 4:40க்கு தொடங்கி உங்களுக்கு 26ஆம் தேதி காலையில் 6:10க்கு வந்து பஞ்சமி வந்து முடியுதுங்க. ஸோ நாளைக்கு காலையிலேயே ஸ்டார்ட் ஆகிறனால முன்கூட்டியே இன்றைக்கே வந்து இந்த பதிவு நான் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கிறது இந்த பஞ்சமி டைமிங் முடியறக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருங்க.
ஏன்னா இந்த பஞ்சமி டைம் முடியறக்குள்ளே நீங்கள் செய்யும் போது இதோட பவருங்கிறது வேற லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இது வந்துட்டு நீங்கள் கோவிலில் போய் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த முறையை நீங்கள் கோவிலில் போய் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் டைம் எடுத்து நீங்கள் கோவிலில் கூட போய் செஞ்சுட்டு வரலாம். இல்லை நீங்கள் கோவிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் இருந்தே கூட கண்டிப்பாக செய்யலாம் நீங்கள். அதே போல் சுத்தபத்தமாக செய்யணுங்க. பீரியட்ஸ் வந்து ஆயிருக்கக்கூடாது, நான்வெஜ் வந்து சாப்பிட்ருக்கக்கூடாது. இந்த மாதிரி முறையில் வந்துட்டு நீங்கள் சுத்தமாக வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இதற்கு வந்துட்டு சித்தர்கள் குறிப்பில் சொல்லியிருக்கிற சர்வகாரிய சித்தி யந்திரம்னு சொல்லுவோம். இதை வந்துட்டு நம்ம கையால் நம்ம வரைஞ்சு நம்மளோட கோரிக்கையை வந்து அதில் வைக்க போகிறோம். எப்படி வந்து அதை செய்யணும் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன். இந்த கட்டம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து சர்வகாரிய சித்தி யந்திரம்னு சொல்லுவாங்க. இதில் போட்டிருக்கிற ஒரு ஒரு வார்த்தைகளும் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இதை வரையறக்கு முன்னாடியே மனசார உங்கள் மனசில் என்ன கோரிக்கை இருக்கோ, எது நிறைவேறணுமோ அதை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு உங்களுக்கு ஒரே பஞ்சமியில் ரிசல்ட் கொடுக்கும். இந்த பஞ்சமியில் நீங்கள் செய்கிறீங்கன்னா அடுத்த பஞ்சமிக்குள்ள உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்து காமிச்சிரும். இதோட பவருங்கிறது பார்த்தீங்கன்னா 48 மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்து காமிக்கும். அவ்வளோ சக்தி வந்து இதுக்கு இருக்குது, சரிங்களா? அதனால் இந்த முறையை நம்ம செய்யும் போது நம்பிக்கையோடு செய்யுங்க, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற பேனா வந்து நமக்கு வேணும். ஏன்னா இந்த கட்டம் வரையறதுக்கு ரெட் கலரில் தான் நம்ம வரையணும். அதனால் வேறு கலர் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம், கம்பல்சரி ரெட் கலர் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் பென்னு ஒரு வெள்ளை பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இந்த பஞ்சமி டைமிங்ஸ் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பஞ்சமி டைமிங் முடியறக்குள்ளே நீங்கள் இந்த விஷயத்தை வந்து செஞ்சால் போதும். சொன்ன மாதிரி நீங்கள் கோவிலில் போய் செய்யலாம், அல்லது வீட்லேயே கூட நீங்கள் இருந்து செய்யலாம். இந்த கட்டம் வரைகிறதுங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நீங்கள் கோவிலில் வரைஞ்சாலும் சரி, இல்லை வீட்டில் வரைஞ்சாலும் சரி, கிழக்கு பக்கமாக பார்த்து உட்காந்துக்கோங்க, சரிங்களா? கிழக்கு பக்கமாக பார்த்து உட்காந்துட்டு இந்த கட்டம் வந்து நீங்கள் வரையணும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த கட்டம் வரையறதுக்கு முன்னாடி உங்கள் மனசில் என்ன நடக்கணுமோ அதை நல்லா திடகார்த்தமாக வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக வராகி அன்னை எனக்கு இதை செஞ்சு கொடுப்பாங்க, வராகி அன்னை செஞ்சு கொடுப்பாங்க, அதில் கொஞ்சம் கூட டவுட்டே இல்லை, நிச்சயம் நான் கேட்குற விஷயம் நடந்துரும் எனக்கு அப்படிங்கிற நம்பிக்கையை ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்து இந்த கட்டத்தை வந்து நீங்கள் வரையணும். வரைஞ்சு இந்த எழுத்துக்கள் எல்லாம் வந்து கரெக்டாக அதில் இருக்க மாதிரியே நீங்கள் பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க, சரிங்களா? இதை எழுதி முடிச்சதுக்கப்புறம் அந்த கட்டத்துக்கு கீழேயே உங்களை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தனியாக கூட அதை காமிச்சிருக்கேன், ஏன்னா அதில் தெளிவாக இல்லைன்னா இதில் பார்த்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு அமுதா அப்படின்ற ஒரு பேரை வந்து நான் எழுதியிருக்கேன். நீங்கள் எழுதுகிற நீங்கள் உங்கள் பேர் என்னவோ அதை எழுதிக்கோங்க. அதே போல் எந்த டைமிங்கில் எழுதுறீங்க அந்த டைமிங்கை வந்து அதில் நோட் பண்ணி வைங்க. ஏன்னா அந்த டைமிங் எழுதுறது ரொம்ப முக்கியம் இந்த பரிகாரத்துக்கு. அதனால நீங்கள் காலையில் நாளைக்கு பஞ்சமி டைமிங் தொடங்கினோன்னே நீங்கள் எழுதுறீங்கன்னா அப்போ டைமிங் என்னவோ அந்த டைமிங்கை காலையா மாலையா மதியமாக அது போட்டு அந்த டைமிங்கை வந்து நோட் பண்ணி வைங்க. அதுக்கு கீழே உங்களோட ராசி நட்சத்திரம் எழுதணும். தனுசுன்னு போட்டிருக்கேன். உங்களுக்கு தனுசு ராசி இருந்துச்சுன்னா தனுசு ராசின்னு போட்டு பக்கத்தில் என்ன நட்சத்திரமோ அதை போட்டுக்கோங்க. ராசி நட்சத்திரம் இல்லைன்னா அதை நீங்கள் எழுத வேண்டாம். உங்களோட டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சதுனாலும் டேட் ஆஃப் பர்த்தும் போடலாம். டேட் ஆஃப் பர்த், ராசி நட்சத்திரம் எதுவுமே தெரியாட்டியும் உங்கள் பெயர் மட்டுமாச்சும் அதில் போடலாம், சரிங்களா? போட்டு நீங்கள் என்ன கிழமையில பிறந்தீங்க அந்த விவரத்தையும் அதில் போடணும்.
போட்டு முடிச்சுட்டு வந்துட்டு இப்போ கீழே வந்துட்டு இந்த கோரிக்கையை எழுதுறதுல ஒரு முறை இருக்குது. இந்த முறையில தான் நீங்கள் எக்ஸாக்டாக உங்கள் கோரிக்கையை வந்து எழுதணும். சரிங்களா? அது உங்களுக்கு என்னென்னு இப்போ சொல்கிறேன். அது என்ன கோரிக்கை எழுதுறதுல ஒரு முறைனா, இப்போ நீங்கள் இதில் பார்க்கும் போதே தெரியும். கோரிக்கைக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வந்து எழுதியிருக்கு. இந்த ரூன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து எழுதி அதுக்கு பக்கத்தில் பணம் 10 லட்சம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அந்த வார்த்தையை, அந்த எழுத்து, ஒரு எழுத்து எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த கோரிக்கைக்கு முன்னாடி அந்த எழுத்தை வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்களுக்கு என்ன விஷயமோ, வேலை கிடைக்கணும்னா வேலை கிடைக்கணும்னு எழுதுங்க. இல்லை நான் வெளிநாட்டுக்கு போகணும்னா வெளிநாட்டுக்கு போகணும்னு எழுதுங்க. கல்யாணம் ஆகணுமா, என்ன கோரிக்கையோ அந்த கோரிக்கையை எழுதிட்டு, அந்த கோரிக்கையை முடிச்சதும் அதுக்கு பக்கத்தில் ஒரு எழுத்து இருக்கு பாருங்க, அந்த எழுத்தை வந்து நீங்கள் அங்கே எழுதணும். தொடக்கத்தில் ஒரு எழுத்து இருக்கு, முடிக்கும் போது ஒரு எழுத்து இருக்கு. கம்பல்சரி இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி தான் நீங்கள் எழுதணும். தொடக்கத்துலேயும் முடிவுலையும் அந்த வார்த்தைகளை, அந்த எழுத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணும். இப்படித்தான் கோரிக்கையை வந்து இந்த இதில் வந்து நீங்கள் எழுதணும். சரிங்களா? ஏன்னா இந்த எந்திரம்ங்கிறது சர்வகாரிய சித்தி எந்திரம். இதை நம்ம எழுதுறதுங்கிறது, இதை பண்ணுறதுங்கிறது எல்லாமே அந்த முறைப்படி கரெக்டாக அதில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி செய்யுங்க. இப்படி வந்து செஞ்சுட்டு நீங்கள் நல்லா வேண்டிட்டு அந்த பேப்பர் இருக்கு இல்லையா, நீங்கள் எழுதி வச்ச அந்த பேப்பர், நீங்கள் கோவிலில் உட்காந்து எழுதுறீங்கன்னா இந்த பேப்பரை நாங்கள் என்ன செய்யறது அப்படிங்கிற டவுட் வரும். நீங்கள் கோவிலில் உட்காந்து மனமுருகி வேண்டிட்டு இந்த பேப்பரை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். சரிங்களா? நீங்கள் சுவாமி பாதத்தில் வச்சும் கூட நீங்கள் வாங்கிட்டு வந்துக்கோங்க. உங்கள் கோவிலில் சொன்னீங்கன்னா இந்த பேப்பரை அம்மா பாதத்தில் வச்சு எடுத்து கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் வராகி அன்னையோட விக்கிரகமோ அல்லது நீங்கள் சிலையோ ஃபோட்டோவோ என்ன வச்சுருக்கீங்களோ இந்த பேப்பரை ஒரு நூல் போட்டு கட்டி அந்த விக்கிரகத்தில் வச்சுருங்க. சரிங்களா? அம்மாவோட படத்து மேலே இருக்க மாதிரி ஃபோட்டோவில் ஒரு மாலையாட்ட கட்டி போடுற மாதிரி நீங்கள் சும்மா கட்டி போட்டுருங்க. இல்லைன்னா விக்கிரகம் இருந்துச்சுன்னா விக்கிரகம்ல வந்து சுற்றி கட்டி விடுங்க. ஒரு நூல் போட்டு கட்டி அம்மா கையில் அதை கொண்டே நீங்கள் சேர்க்கணும். அவங்க காலடியில் கொண்டே நீங்கள் சேர்க்கணும். சிலைக்கு அடியில் கூட வைக்கலாம். கொண்டே இதை அவங்க கையில் நீங்கள் சேர்க்கணும். தீப வழிபாடு செய்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி அம்மன் படம் இருந்துச்சுன்னா அதற்கு கீழே வந்து நீங்கள் வச்சுருங்க. இல்லைன்னா அந்த ஃபோட்டோக்கே நீங்கள் வராகி அன்னையாக நினச்சி நீங்கள் வேண்டிட்டு நீங்கள் கட்டி விடலாம். இந்த மாதிரி முறையில் அவங்க கையில் கொண்டே சேர்த்துருங்க. 48 மணி நேரத்திற்குள்ள நீங்கள் எதற்காக வேண்டி இந்த காரியசித்தி எந்திரத்தை வரைஞ்சி வச்சிங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விடை வந்து கொடுப்பாங்க. ஏன்னா இந்த சர்வகாரிய சித்தி எந்திரம் இந்த டைமில், பஞ்சமி டைமில் நீங்கள் இதை செய்யும் போது நிச்சயம் பாசிட்டிவான ஒரு விடை வந்து கிடைக்கும். இப்படி நீங்கள் செஞ்சு வச்ச இந்த முறைக்கு வந்துட்டு நீங்கள் கேட்ட மாதிரியே ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிருச்சுன்னா அடுத்த பஞ்சமிங்கும் போது இந்த பேப்பர் வந்து அங்கே வீட்டில் இருக்க வேண்டாம். அந்த பழைய பேப்பரை எடுத்து ஒரு கால்படாத இடத்துலையோ அல்லது தண்ணியிலையோ ஓடுற நீரில் வந்து நீங்கள் போட்டுருங்க. கால்படாத இடத்துல அதை போட்டுருங்க. அதை வீட்டில் வைக்க வேண்டாம். மறுபடியும் புதுசாக ஒரு முறை நீங்கள் செய்யணும்னா அடுத்த பஞ்சமியில் அந்த பஞ்சமி டைமிங்ஸில் இதே மாதிரி நீங்கள் எழுதி வைக்கலாம். இந்த முறையை பஞ்சமி அன்னைக்கு மட்டும் செய்யுங்க. பஞ்சமி அன்னைக்கு பஞ்சமி டைமிங்கில் நீங்கள் செய்யும் போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? நல்ல ஒரு பாசிட்டிவான ஆன்சர் கண்டிப்பாக உங்களுக்கு 48 ஹவர்ஸில் கிடச்சிருங்க.
கண்டிப்பாக என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து போயிடும். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.